இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இன்று நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய ஸ்கிரீனிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் உங்களை அதிகமாய் நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம் எல்லோருக்கும் உண்டாகி இருக்கிறது. அவர் எல்லாருக்காகவும் மரித்திருக்கிறார். ஆனால் அது உங்களுடையதாக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். நீங்கள் அதை விசுவாசிக்க வேண்டும். என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்தார், இறந்தார். அவருடைய ரத்தம் என்னுடைய என்னுடைய பாவத்தை கழுவும் என்று நீங்கள் உங்களுடையதாக்கி கொண்டு உங்களுடைய வாழ்க்கை அவருக்கு ஒப்புக் கொடுக்கும் போது அவர் சிலுவையில செய்து முடித்த காரியத்துடைய பங்காளிகளாக மாறுகிறீர்கள். ஆக கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இன்றைய நாளிலே அறிந்திருக்கிறீர்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உங்களுக்காக செய்த காரியத்தையும் அவர் எவ்வளவாய் உங்களை அன்பு செலுத்துகிறார் என்ற காரியத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். ஆகையால் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புக் கொடுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காரியம் ஒரு விசேஷமான அபிஷேகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இசக்கார் புத்திரருக்கு ஆண்டவர் ஒரு விசேஷித்தமான கிருபையை கொடுத்திருந்தார், ஒரு விசேஷித்தமான அபிஷேகத்தை கொடுத்திருந்தார். ஒன்று முதலாம் நாளாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. First Chronicles chapter twelve verse thirty two. ஒன்று நாளாகமம் பன்னிரெண்டு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, இசக்கார் புத்திரரில் இஸ்ரவேல் செய் இஸ்ரவேலர் செய்ய வேண்டியது இன்னதென்று அறிந்து காலா காலங்களுக்கு தகுந்த ஆலோசனை சொல்லத்தக்க தலைவர்கள். இங்கே தலைவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இது லீடர்ஸுக்கு மிகவும் முக்கியமான காரியமா இருந்தாலும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நம் குடும்ப தலைவர்களாக, தலைவிகளாக, நம்முடைய குடும்பத்தை நடத்த வேண்டியவர்களாக, நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டியவர்களாக ஆசீர்வாதமாக நடத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த வகையான அபிஷேகம் நமக்கு தேவையாயிருக்கிறது. They have they have the understanding of times and seasons. அவர்களுக்கு என்னென்ன காலத்திலே என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்ற அந்த ஞானம், அந்த அபிஷேகம், அந்த கிருபை இசக்கார் புத்திரருக்கு இருந்தது. என்னென்ன காலத்தில் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்ற அந்த ஞானம் அவர்களுக்கு இருந்தது. அதனால் அவர்கள் எந்த சந்தர்ப்பங்களையும் தவற விடவில்லை.
அவர்கள் தலைவர்களாயிருந்தார்கள், அவர்களுக்கு கீழே இருக்கிறவர்களை சரியாய் நடத்தினார்கள். நாங்கள் ஒரு சந்தர்ப்பத்தை தவற விட்டோம் என்று சொன்னால் பிரியமானவர்களே, மறுபடி அந்த சீசன் வருவதற்கு நாங்கள் காத்திருக்க வேண்டும். அதில் இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் சந்தர்ப்பங்களை தவற விட தவறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், if you don't miss the opportunity, we need the same anointing the, the sons of Issachar had. அவர்களுக்கு இந்த அதே அபிஷேகம், அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அதே கிருபை நமக்கும் தேவையா இருக்கிறது என்று ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஏன்னா சந்தர்ப்பங்களை நாங்கள் தவற விடக்கூடாது. எபேசியர் ஐந்து பதினாறு அப்படியாக சொல்லுகிறது, காலத்தை நாட்கள் பொல்லாதவைகளானபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். Redeem the time because the days are evil. இன்னொரு வகையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணி விடாதீர்கள், சந்தர்ப்பங்களை மிஸ் பண்ணி விடாதீர்கள். அந்த சந்தர்ப்பங்கள் வரும்போது அதை பிரயோ பிரயோ பிரயோஜனப்படுத்திக் கொள்ளத்தக்க அந்த கிருபை நமக்கு இருக்க வேண்டும். இசக்கார் புத்தருக்கு அந்த காரியம் இருந்தது. அநேக காரியங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு எந்த நேரத்தில் சப்போர்ட் பண்ண வேண்டும், யாருக்கு எந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று இந்த புத்திரர்கள், இசக்கார் புத்திரர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். அவர்கள் டெபோராக்கு யாரும் உதவி செய்யாத நேரத்திலே டெபோராக்கு உதவி செய்தார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். இந்த நேரத்திலே டெபோராவை கர்த்தர் எழுப்பி இருக்கார் என்று அவர்களுக்கு தெரியும். டெபோராக்கு உதவி செய்தவர்களாக இருந்தார்கள். அப்படி அநேக உதாரணங்கள் வேதத்திலே இருக்கிறது. இன்றைய நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த அபிஷேகத்தை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். நான் அநேக காரியங்கள் நான் மிஸ் பண்ணி இருக்கிறேன். இந்த காரியத்தை நான் அறிந்த போது எனக்கு இது மிகவும் ஆசீர்வாதமாக இருந்தது பிரியமானவர்களே. அந்த இசக்கார் புத்திரர் வைத்திருந்த அந்த அனாயிண்டிங், காலங்களையும் சமயங்களையும் அறிந்து அதற்கேற்றபடி காரியங்களை செய்கிற ஞானம், ஒரு சந்தர்ப்பங்களை தவற விடாமல் அதை உபயோகித்துக் கொள்ளக்கூடிய அந்த கிருபை அது கர்த்தர் நமக்கும் கொடுக்கட்டும். இசக்கார் புத்திரருடைய தேவன் நம்முடைய தேவனாயிருக்கிறார். நாங்கள் அறிந்ததை கேட்டோம் என்று சொன்னார். என்னுடைய ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். நமக்கு அநேக விஷயங்கள் தெரியாதபடியினால் நாங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளாதவர்களாக இருக்கிறோம். கேளுங்கள், அப்போது உங்களுடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக் கொள்வீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்கிறவனும் பெற்றுக் கொள்கிறான், அவருடைய சித்தத்தின்படி கேட்கிற காரியங்கள். இது நமக்கு தேவையான ஒரு காரியமா இருக்குது. ஆண்டவருடைய சித்தமா இருக்கிறது. நாங்கள் எந்த சந்தர்ப்பங்களையும் தவறவிடக் கூடாது என்பது ஆண்டவருடைய சித்தமாய் இருக்கிறது. அதற்கு நமக்கு இசக்கார் புத்தருக்கு இருந்த அந்த அபிஷேகம் தேவையா இருக்கிறது. Understanding of the times and seasons. அந்த சந்தர்ப்பக்கு அந்த நேரத்தில் அந்த காலத்தில் செய்ய வேண்டிய காரியம் என்ன, அந்த வர காலத்தில் வருகிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அந்த கிருபையை கர்த்தருடைய நாளிலே நமக்கு கொடுப்பாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து லூக்கா நாற்பத்தி பத்தொன்பது நாற்பத்தி மூன்று இப்படியாக சொல்கிறது, உன்னை சந்திக்கிற காலத்தை நீ அறியாதிருந்தபடினால். எருசலேமை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், கண்ணீரோடு சொல்கிறார், உனக்கு வரப்போகிற அந்த அந்த விசிட்டேஷன் டைம் நீ உனக்கு தெரியவில்லை, உனக்கு அது தெரியாதபடினால் உனக்கு அநேக கேடுகள் வரும் என்று ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்கிறார். அந்த சந்தர்ப்பங்களை அவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஆசீர்வாதமாயிருந்தார் இருந்திருப்பார்கள்.
You didn't know the time of your visitation. We should know the time of the time of, of the visitation of God. We should know the time of the visitation of God. We need to use that opportunity properly. காலங்களையும் சமயங்களையும் நாங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளப்படியாக, ஆப்பர்ச்சுனிட்டிஸை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும்படியாக. Redeem, we need to redeem our time because the times are evil. நாங்களுடைய டைமை நாங்கள் ரெடீம் பண்ணி கொள்ளும்படியாக, அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் இழந்து போகாதிருக்கும்படியாக, இசக்கார் புத்திரருக்கு கொடுத்த அதே அபிஷேகம், இசக்கார் புத்திரருக்கு கொடுத்த அதே கிருபை, இசக்கார் புத்திரருக்கு கொடுத்த அதே ஞானம் கர்த்தர் நமக்கும் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை நன்றாய் நடத்தும்படியாக, நம்முடைய குடும்பத்தை நாங்கள் ஆசீர்வாதமாக வழி நடத்தும்படியாக, தலைவர்களாக இருக்கிறவர்கள் அவர்களுக்கு கீழே இருக்கிறவர்களை என்னென்ன நேரத்தில் என்னென்ன காரியங்கள் அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு வழி நடத்தத்தக்கதாக கர்த்தர் அந்த கிருபைகளை கொடுத்து நம் எல்லோரையும் வழி நடத்துவாராக. ஆமென்.